வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கரர் குருநாதர் அருணா பெருமான் திருவிளைய சரணம் சந்திரன் எம்பெருமான் கரு முழும்பட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமார தத்வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு குவலயம் மல்கு என துவங்கும் வெள்ளிகரத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் வெள்ளிகரத்தமர்ந்த முருகா திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தைய தனதன தைய தனதன தைய தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். குவலய மல்கு தவலிகள் முல்லை குடிநகை சொல்லும் முதுபாகு குழை இள வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விளைமேவி கவலை செய்வல்ல தவல் அரும் உள்ள கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கடல் இணை பைய அருள்வாயே. தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடனாடி தருபுண வள்ளி மலைமர வள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வெள்ளிநகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. குவளையம் மல்கு தவலிகள் முல்லை குளிர் நகை சொல்லும் முதுபாகு. உலகில் நிறைந்த குறைபாடு உள்ளவர்களாம் பொதுமகளிரின் குளிர் நகை முல்லை, குளிர்ந்த பற்கள் முல்லை மலர் போன்றவை, பேசும் சொல் முற்றின வெள்ளம் போன்றது. தவலிகள்னா குறைவானவன் அர்த்தம், தவல்னா குற்றம் குறைவு. அடுத்தது குழை இள வள்ளை இடை சிறு வள்ளி குய முலை கொள்ளை விளைமேவி. குயம்னா இளமை, திவாரத்தில் இருக்க குறிப்பு. கொங்கை. விளை மேவினா விளைந்து மேவி, விழுதல் மேவி. அதாவது காது இளங்கொடி வள்ளைக்கொடி, இடை ஒரு சிறிய கொடி, குயமுலை இளமுலை அல்லது குயம் எனப்படும் கொங்கை கொள்ளை நிரம்பியுள்ளது என்றெல்லாம் கூறி விருப்பம் மிகுந்து அடைந்து அல்லது விருப்பம் மிக்க அடைந்து கவலை செய்வல்ல தவல் அரும் உள்ள கலவியில் தெள்ளு கவி மாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கள இணை பைய அருள்வாயே. கலவியில கலவியிலும் உம் விகாரத்துல தொக்கது. அதனாலதான் அவர் சொல்றார். இந்த அடியில என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டு அடியிலையும் அதாவது கவலை தரவல்ல அந்த குறைபாடு உள்ளவர்களுடன் உள்ளதான நான் செய்யும் கலவியிலும் கலவி பொழுதிலும் தெளிந்த பாடல் மாலைகளையும் நறுமணம் உள்ள மலர் மாலைகளையும் ஐய அழகு பெற அணிவன செய்ய அணிதல் செய்ய அணிய உனது சிவந்த திருவடி இணைகளை மெல்ல எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு முதல் பகுதியில். ரெண்டாவது ரெண்டாவது பகுதியில தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடன் ஆடி தருபுண வள்ளி மலைமர வள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனே. தவநெறியை மேல் பூண்டு தியானித்து இருந்த சிவமுனிவர் துள்ளிச் சென்ற ஒப்பரிய புள்ளிமானுடன் கலவி பூண்டு தருபுண வள்ளி மலைமர வள்ளி தருதினை மெல்ல நுகர்வோனே. பெறப்பட்டவளான கலவி பூண்டு பெறப்பட்டவளான, அதாவது புள்ளிமானுடன் கலவி பூண்டு பெறப்பட்டவளான திணைப்புண வள்ளி, அந்த மலையில் இருந்த வேட்டுவ குலத்து வள்ளி அல்லது பெறப்பட்டவளான வள்ளிமலையில் வாசம் செய்த வேட்டுவச்சி வள்ளி கொடுத்த தினைமாவை மெதுவாக உண்டவனே.
அவனெறி சொல்லும் அவரவை கொல்லும் அழகிய வெள்ளிநகர் வாழ்வே. பயனற்ற மார்க்கத்தை சொல்லும் அவர் சொல்லி வந்த சமணரின் அவை கூட்டத்தை கழுவில் மாய்த்த செல்வனே, அழகிய வெள்ளிகரம் எனும் நகரத்தில் வாழும் செல்வனே, அடையலர் செல்வம் அலரடி செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. பகவருடைய சூராதிகளுடைய செல்வம் பொருள் எல்லாம் அன்று கடல் நீரில் மூழ்கி அழியும்படி போர் செய்ய வல்ல பெருமாளே, கழல் இணை பைய அருள்வாயே அப்படின்னு கழலினை கேட்கிறார். இப்ப இந்த பாடல்ல தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உடை புள்ளி உடனாடி தருகுண வள்ளி மலைமர வள்ளிங்கிறார். இது வந்து வள்ளியோடைய பிறப்பு வரலாறு சொல்றார். அடுத்தது வள்ளி தினைமாவு தர கிழவரான முருகவேள் அதை உண்டனர். இந்த கந்தபுராணம் சொல்றாரு, பசினோ என்ன தேனோடு கனியும் மாவும் செங்கையில் கொடுப்ப கொண்டுங்கிறார். தெள்ளி திணை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கொடியை மறந்தோன் என்பார் கந்தர்கள் என்பால குமரகுருபர சுவாமிகள். அடுத்தது வெள்ளி நகர்னா வெள்ளிகரத்தை சொல்றார். அடுத்தது அடையலர் செல்வம் அலரடி செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாள் கந்தபுராணம் சொல்றாரு. சூரசம்ஹாரம் ஆன உடனே முருகனுடைய கட்டளைப்படி சூரனுடைய ஊர் மகேந்திர நகரம் கடல் நீரால் உண்ணப்பட்டது. கருணையம் கடலாகியோன் வருணன் மாமுகம் நோக்கிய மகேந்திர நகரினை உங்குதி ஒல்லையில் தடிந்தென்றான். ஜலபதி இசைவுற்று துன்று பல்லுயிர் தம்மோடு மகேந்திர செல்லு தொல்லூரை புணரியுள் அழுத்தினன்கிறார் கந்தபுராணத்துல. இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல்ல குவலயம் மல்கு தவளைகள் முல்லை குளிர்நகை சொல்லும் முதுபாகு. தவல்னா குற்றம், கேடு, குறைவு. தவல் உள்ளவர்களா தவளைகள். ஒழுக்கக்கேடுகள் என்பன அனைத்தும் நிறைந்தவர்கள் விலைமாதர்கள். அவர்களிடம் உள்ள குற்றங்கள் காமுருக்கு தோன்றாது. புற அழகு அழகல்ல, அக அழகே அழகுனாலும் புறத்தோட்டத்துல மயங்குவாங்க. அவர்களுக்கு விலைமாதரின் பற்கள் குளிர்ந்த முல்லை மலர் மாதிரி இருக்கும். அன்னமும் கரியும் அசைவிட்டு இறக்கும் உண்ணிய பல்லை முத்து என மொழிந்துங்கிறார் பட்டினத்தடிகள். வெள்ளை நகை முல்லை என்றாய் முல்லையை முறித்து ஒரு கோல் கொண்டு நிதம் ஒல்லை அழுக்கு எடுப்பது உண்டேயோங்கிறார் வள்ளல் பெருமான். முல்லை மலரில் அழுக்கு சேர்வதில்லை, குச்சியை கொண்டு நிதமும் அழுக்கெடுக்கப்படும் பல்லை முல்லை மலரும் அம்மா. பேச்சும் முதிர்ந்த பாகு போன்றது அப்படிம்பாங்க. விலைமாதர்கள் பொருள் பொருட்டு குழைந்து முளைந்து பேசுறது காமுகருக்கு வெள்ளப்பாகு போல இனிமையை தருமா. குலை இள வள்ளை, குலையை அணிந்த காது இளமையான வள்ளைக்கொடி போன்றதுன்னு எண்ணி மயங்குவாங்க காமுகர்கள். காது வள்ளைக்கொடி அல்ல, உள்ளும் குறும்பியும் ஒழுகும் காதை வள்ளை தண்டின் வளமென வாழ்த்தியும்னார் பட்டினத்தடிகள். இதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம் நம்ம. உள்ள குறும்பி என்னும் அழுக்கு ஒழுகின்ற காதை வள்ளை தண்டின் வளமை பொருந்தியதாக சொல்லுவாங்க காமுகர்கள். எய்த்தலிலா வெள்ளை என்றாய் வார்காது வள்ளை தனக்கு உள்புலையோடு உள்ளு நரம்பின் புனைவும் உண்டேயம்பர் வள்ளல் பெருமான். இடை சிறுவள்ளி, இடையானது சிறிய கொடிமோ கொடிய ஒத்தது மாதிரி இருக்கும்பாங்களாம். நெடுமுடல் தாங்கி நின்றிடும் இடையை துடிபிடி என்று சொல்லி துதிப்பதாக இறங்குகிறார் பட்டினத்தடிகளார். பொற்பு ஒன்றும் சிங்கம் என்றால் வாடி தேங்குகின்றாய் மாதர் இடை சிங்கமெனில் காண திரும்பினையே நூலிடைதான் உண்டோ இலையோ என்று உள் புகழ்வாய் கைதொட்டு கண்டோர் புட்டு உண்டு என்பார் கண்டிலேங்கிறார் வள்ளல் பெருமான். குய முலை கொள்ளை, இளமை வாய்ந்த கொங்கைகள் பூரித்து உள்ளனன்னு மனதில் மகிழ்ந்து பூரிப்பாங்களாம் காமுகர்கள். ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சு அற நிமிர்ந்து கதிர்த்து முன்பணைத்து எய்த்து இடை வருந்த எழுந்து புடைவறந்து ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும்பார் மணிவாசக பெருமான். சிலந்தி போல கிளைத்து முன்னெழுந்து திரண்டு விம்மி சீபாய்ந்து ஏறி உயிரால் கீற உலர்ந்து உள் உருகி நகுவார்க்கு இடமாய் நன்று பற்றும் முலையை பார்த்து முளரி மொட்டு என்றும் குலையும் காம குருடர்க்கு ஒன்று உரைப்பைங்கிறார் பட்டினத்தடிகள். மண்வாழும் ஓர் ஆணையை கண்டா ஓடுற மாதர் முலை ஈர் ஆணையை கண்டு இசைந்தனையே சீரான வெற்பு என்றால் ஏற விரைந்தறியாய் மாதர் முலை வெற்பு என்றால் ஏற விரைந்தனையே அப்படின்னும் மங்காத செவ் இளநீர் கொங்கை என செப்பினை வல்லூன் தடிப்பு இங்கு எவ் இளநீர்க்கு உண்டு அதனை எண்ணிலேயே செவ்வை பெறும் செப்பு என்றனை முலையை சீசி சிலந்தி அது துப்பு என்றவர்க்கு யாது சொல்லுதியே வப்பு இருகச் சூழ்ந்த முளைமொட்டு என்றே துள்ளுகின்றாய் கீழ்த்துவண்டு வீழ்ந்த முளைக்கு என்ன விளம்புதியே தாழ்ந்த அவை மண்கட்டும் பந்து எனவே வாழ்ந்தாய் முதிர்ந்து உடையா புண்கட்டி என்பவர் வாய்ப்பொத்துவையே தின்கட்டும் அந்நீர் குறும்பை அவையென்றாய் மேலெழும்பும் செந்நீர் புடைப்பு என்பார் தேர்ந்தலைங்கிறார் வள்ளல் பெருமான். அது மட்டும் இல்ல, அந்நீரார் கண்ணீர் தரும் பருவாய் கட்டுரைப்பார் சான்றாக வெந்நீர் வரல் கண்டும் வெட்கிலேயே தண்ணீர்மை சாடி என்பாய் நீ அயலோர் தாது கடத்து இடுமேல் மூடி என்பார் மற்ற அவர்வாய் மூடுதியோன்னார் வள்ளல் பெருமான். அடுத்தது விலைமேவி. வாழப்பருவத்தில் உள்ள ஆடவருக்கு இத்தகைய புற அழகு உள்ள விலைமாதர் மேல் விருப்பம் மிகும். அதை சுவாமிகள் கண்டிச்சு அதை சொல்றாரு, கவலை செய்வதில்லை. இந்த விருப்பம் அல்லது ஆசையானது பின்னர் மனக்கவலை தரும். வள்ளல் பெருமான் அறிவுறுத்ததை சிறிது ஊன்றி படித்து நம்ம ஆராய்ந்து அறிஞ்சு கொள்ளலாம். அதாவது எல்லாத்துக்கும் ரிவர்ஸ் உண்டு, அதாவது எதிர்கருத்துக்கள். அதனால இதை இந்த பாட்டு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நம்ம நீண்ட பாட்டு இது ஏற்கனவே வேற ஒரு திருப்புகழ்ல படிச்சிருக்கோம். அடுத்தது தவளரும் உள்ள கலவில் விலைமாதர் தரும் கவலை கலவி இன்பம்ங்கிறது எப்போதும் குறைவில் எப்போதும் குறைவில்லாத இன்பத்தை தான் முதல்ல தரும். குறைவில்லாத கலவி இன்பத்தில் அடியன் திளைத்திருந்த போதுங்கிறார் அடிகளார். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயரினும் வேல்மறவேன்னார் கந்தரங்காட்டில். அதனால அருணகிரி பெருமான் இப்படி மாதரை கலவி நலத்தில் மூழ்கிறாருன்னு நம்ம கொள்ளக்கூடாது. உலக மயல் என்னும் ஜெகமாயை தன்னை மயக்காதுங்கிறார். இதை போல வேறு இடங்களையும் கூறி அருள்றார் அடிகளார். பகடி இடுகினும் அமளியில் அவர் தரும் அனுராக பறவை படியினும் வசமடியினும் முதல் அருணை நகர்மிசை கருணையோடு அருளிய பரம் ஒரு வச்சனமும் இரு சரணமும் மறவேனேனார். மகரம் மகரம் எரித்திருப்போல. தமிழோதிய குயிலோ மயில் ஆண்டலையாம் புறவம் கிளிகாடையின் அணில் ஏர் அழியாம் குரல் வாய்ந்து அதி சென் தகு மாம் இடரு ஒளியார் இதழாம் சுளை தேன்கனியின் சுவை சேரும் தனபாரமும் மலையாம் என ஓங்கிட மாம் பொறி சிந்திட வேல் விழி நுதலோ சிலை வாழ் பிறை மாந்துளிரின் சரீர ஆர் குழல் இருளோ நகை ஓங்கிய வான்கதிரின் சுடர்பாய குமிழ் நாசியின் முகமோ மதியாம் குளிர் சேம் கமலம் சரிதோடு இணை செவி ஆடு ஊசலாம் களம் பூ கமுகம் கொடி நூல் இடை உடையார் அன்னமாம் பிரியர் மான்புரி மின் கொடி மாதர் குணமோடு அமளியில் ஆடினும் ஓங்கிய பூங்கமலம் சரண் நூபுர குரல் ஓசையும் ஏந்திடுமா அண்டலையின் கொடியோடு எழுத அரிதாம் வடிவு ஓங்கிய பாங்கையும் மண் தகையனே.
அப்படிம்பார். அடுத்தது தெள்ளி கவிமாலை. பூமாலை சூடுதல் கிரிய நெறி, பாமாலை சூடுதல் ஞான நெறி. தெள்ளுதல்னா தெள்ளி வடிகட்டுறது. பல பல சங்கப்புலவர்களால் ஆய்ந்து ஆய்ந்து ஒழுங்கு செய்து செப்பம் செய்த மொழி தமிழ்மொழி.
Card you're using?
தமிழ்மொழி ஒன்றே திருக்கைலாயம் சென்று அரங்கேறியது. சேரமான் பெருமாள் நாயனார் பாடியருடைய திருக்கைலாய ஞான உலா திருக்கையில் அரங்கேறியது. மொழிகளுக்கெல்லாம் முதன்மை பெற்றது தமிழ். இதனைத்தான் மாத்திருக்கா புஷ்பமாலைங்கிறார் அடிகளார் இன்னொரு திருப்பூர்ல. ஆறு ஆதாரங்களிலும்
Then where is this uh, J C P payment?
ஐம்பத்தொரு அக்ஷரங்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த அக்ஷரங்களை தான் மாத்திருக்கா மந்திரிகம் அப்படின்னும் மந்திரம்னோ மாலா மந்திரம்னு சொல்றோம். இந்த மாத்திருக்கா மந்திரங்களை மலர்களாக தொடுத்து மாலை புனைய வேண்டும்ங்கிறார். இந்த மாத்திருக்கா மந்திரங்கள் மந்திரங்கள் ஐம்பத்தொன்றின் பரிணாமம் தான் கந்தர் அனுபூதி.
Can you see
ஐம்பத்தோரு பாடல்களாக அது அமைந்திருப்பதை நம்ம சிந்திக்க முடியும். செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் தான் காப்புச்சியில் அடிகளார் சொல்றாரு. உடம்புக்குள்ள ஆறு ஆதாரங்கள் இருக்கு சார்.
Sir, please
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை. இந்த ஆறுக்குள்ள அகரம் முதலாக அக்ஷகரம் இறுதியாக ஐம்பத்தோரு அக்ஷரங்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த அக்ஷரங்களுக்கு மாத்திருக்கா மந்திரம் அல்லது மாலா மந்திரம்னு பொருள் பெயர். இந்த மாத்திருக்கா மந்திரம் தான் எல்லா மந்திரங்களும் உயர்ந்தது. அந்த மந்திரத்தின் பெருமை அளவிடவே முடியாது. முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான்னாரே தரங்காலத்துல. நம்பி ஊரார தமிழ்ல தன்னை பல வகையிலும் பாடுமாறு பணித்தார். பணிமதி சடை அண்ணல் அப்படிங்கிற பெரிய புராண வாயிலாக அறிகிறோம். அதனால தமிழுக்கு சுவாமி கட்டுப்பட்டவன். இதற்கு பல இன்னும் நிறைய மேற்கோள்கள்லாம் சொல்லலாம். நேரத்துக்குறை வருதி அடுத்தது போவோம். செய்ய கழலினி பைய அருள்வாயங்கிறார். அழகிய கழல் அணிந்த திருவடி இணையை மெல்ல அடியானுக்கு அருள் புரிவான்னு அடிகளார் வேண்டார். நமக்கு அதுதான் வேண்டுகோள். இறைவன் திருவடி எல்லா உயிர்களுக்கும் இருந்திருக்கு. உயிரானது பக்குவ நிலையை சிறு சிறிதாக அடைய மெல்ல மெல்ல இறைவன் தன்னுடைய திருவடி நிலையை உணர்த்தி ஆட்கொண்டு அருள் புரிவான். தவநெறி உள்ளும் சிவமுனி துள்ளும் தனிவுடை புள்ளி உடன் ஆடி தரு புனவள்ளி மலை மரவள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனைங்கிறார். தீயன அப்படிங்கிறது கனவிலும் நினையா தூய மாந்தர் வாழ் தொண்டை நன்னாட்டில் திருவல்லம் என்னும் திருத்தலத்திற்கு வடபுறத்தே மேல்பாடி என்னும் ஊரின் அருகில் காண்பருடைய கண்ணையும் கருத்தையும் ஒருங்கே கவரும் அழகுடைய மலை வள்ளிமலை. அந்த மலையின் சார்பில் சிற்றூர் என்னும் ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல வேடத்தலைவனும் பண்டை தவமுடையவனும் ஆகிய நம்பி என்னும் ஒருவன் தனக்கு ஆண்மக்கள் இருந்தும் பொம்பளை பிள்ளை இல்லாதனால உள்ளம் மிக வருந்தி அடியவர் வேண்டும் வரங்களை நல்கி அருளும் அருளும் ஆறுமுக வள்ளலை வழிபட்டு குறிகேட்டும் வெறி ஆட்டயர்ந்தும் பெண் மகவு பெற்று எதிர்பார்த்திருந்தான். அப்ப கண்ணுவ முனிவருடைய சாபத்தால் திருமால் சிவமுனிவராகவும் திருமால் மானாகவும் உபேந்திரன் நம்பியாகவும் பிறந்திருந்தாங்க. அந்த சிவமுனிவர் நம்ம சிவபெருமானிடம் சித்தத்தை பதிய வைத்து அந்த மலையில் மாதவம் புரிந்து கொண்டிருந்தார். பொன்னிறமுடைய திருமாலை அழகிய மான் சிவமுனிவர் வடிவோடு இருந்த திருமால் முன்னே ஓடு உலாவியது. அந்த மானை அந்த முனிவர் கண்டு உள்ளம் விருப்புற்று தெய்வ புணர்ச்சி போல கண்மலரால் கலந்தார். பிறகு தெளிவுற்று உறுதியான தவத்தை நிலைபெற்றிருந்தார்.
அங்கு ஒரு சார் கந்த கடவுளை சொந்தமாக்கி திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு தவம் புரிந்து கொண்டிருந்த சுந்தரவல்லி முன்னர் தமக்கு முருகவேள் கட்டளையிட்டவாறு அந்த மானின் வயிற்றில் கருவில புகுந்தான். அந்த மான் சூழ் முதிர்ந்து இங்கும் அங்கும் உலாவி உடல் நொந்து புன்சை நிலத்துல புகுந்து வேட்டுவ பெண்கள் வள்ளிக்கிழங்களை அகழ்ந்தெடுத்த குடியில பல்கோடி சந்திர பிரகாசமும் மரகத வண்ணமும் உடைய சர்வலோக மாதாவை குழந்தையாக ஈன்றது. அந்த பெண்மான் தான் குழந்தை தன் இனமாக இல்லாமை கண்டு அஞ்சி ஓடியது. குழந்தை தனியே அழுதுட்டு இருந்தது. அந்த சமயத்தில் ஆறுமுக பெருமானுடைய திருவுருள் தூண்டுதலால் நம்பி தன் மனைவியோடு பரிசனங்கள் சூழ திணைப்புணத்திற்கு போய் அந்த குழந்தையின் இனிய அழுகை ஒலியை கேட்டு உள்ளமும் ஊனும் உருகி ஓசை வந்த வழியே போய் திருப்பாற்கடலை பிறந்த திருமகளும் நானுமாறு விளங்கும் குழந்தையை பார்த்தான். தனது மாதவம் பலித்ததும் உள்ளம் உவந்து ஆனந்த கூத்தாடினான். குழந்தை எடுத்து தன் மனைவியாகிய கொடிச்சியின் கரத்துல கொடுத்தான். அவள் மனமகிழ்ந்து குழந்தை மார்போடு அணைச்சா. அதன் அன்பின் மிகுதியால் பால் சுரந்தது. பாலை ஊட்டினா. பிறகு யாவரும் சிற்றூருக்கு போய் சிறுகுடில புகுந்து குழந்தையை தொட்டில இட்டு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சாங்க. மிகவும் வயது முதிர்ந்தோர் வந்து கூடி வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த குடியில பிறந்தமையால வள்ளி குழந்தைக்கு வள்ளின்னு பிரிச்சம்பா. பார்த்திபடு வள்ளி குடியில் விழுந்ததனால் இவள் நாமம் வள்ளி என்றாருங்க கந்தபுராணத்தில். உலக மாதாவாகிய வள்ளி நாயகியை நம்பியும் அவன் மனைவியும் இருந்து வளர்த்தாங்க. வேடுவர்கள் செய்த அரும் தவத்தால் அகிலாண்ட நாயகி ஆகிய எம்பெருமாட்டி வேட்டுவர் குடியில தவழ்ந்தும் தடநடையிட்டும் முற்றத்தில் உள்ள வேங்கை மர நிழல உலாவியும் சிற்றெளித்தும் சிறுசோரட்டும் வண்டலாட்டு வண்டலாட்டு அயர்ந்தும் முச்சிலில் மனம் கொடித்தும் அம்மானை ஆடியும் இனிது வளர்ந்து கன்னி பருவத்தை அடைஞ்சா. தாயும் தந்தையும் அவருடைய இளம் பருவத்தை கண்டு தமது ஜாதிக்குரிய ஆச்சாரப்படி அவரை திணைப்புணத்தில் உயர்ந்த பரன் மீது காவல் வச்சாங்க. முத்தொழிலை மூவரையும் காக்கும் முருகப்பெருமானுடைய தேவியாகிய வள்ளி பிராட்டியாரை வேடுவர்கள் திணைப்புணத்தை காக்க வைத்தது எப்படி இருந்தால் உயர்ந்த ரத்னமணிய தூக்கலாங்குருவி தன் கூட்டில் இருள் ஓட்ட வைத்தது மாதிரி இருந்தது. வள்ளி நாச்சியாருக்கு அருள் புரியும் பொருட்டு முருகப்பெருமான் கந்தமாதன மலையை நீக்கி திருத்தணிய மலையில் தனியாக வந்து எழுந்தோன்னார். நாரத மாமுனிவர் அகிலாண்ட நாயகியை திணைப்புணத்தில் கண்டு கைதொழுது ஆறுமுக பரம்பொருளுக்கு தேவியாராகும் தவமுடைய பெருமாட்டின் அழகை வியந்து வள்ளிநாயகியின் திருமணம் நிகழ்வது உலகு செய்த தவப்பயனாகும்னு மனத்தில் கருதி திருத்தணி மலையை சென்று திரு திருமால் மருகன் திருவடியில் விழுந்து வணங்கி நின்றார். வள்ளிமலையில திணைப்புணத்தை காக்கும் பெருந்தவத்தை புரிந்து கொண்டிருக்கும் அகிலாண்ட நாயகியை திருமணம் புரிந்து அருள வேண்டும்னு விண்ணப்பித்தார். முருகப்பெருமான் நாரதருக்கு திருவருள் புரிந்தார். வள்ளிநாயகிக்கு திருவுளம் புரிய திருவுளம் பூண்டு கரிய திருமேனியும் காலில் வீரக்கழலும் கையில் வில்லம்பும் தாங்கி மாண்ட உருவம் கொண்டு தனியா அதிமோக தயாவுடன் திருத்தணிய மலை நின்றும் நீங்கி வள்ளிமலையில் வந்து எய்தி தான் சேமித்து வைத்த நிதியை ஒருவனை எடுப்பான் போன்று பரமீது விளங்கும் வள்ளிநாச்சியார் அணுகினார். முருகப்பெருமான் வள்ளிநாயகை நோக்கி, வாழ்வோலும் கண்களுடைய பெண்ணரசியே, உலகில் உள்ள மாதர்களுக்கெல்லாம் தலைவியாகிய உன்னை உன்னதமான இடத்துல வைக்காம இந்த காட்டுல பரன்மீது திணைப்புணத்தில் காவல் வைத்த வேடர்களுக்கு பிரம்மதேவன் அறிவை படைக்க மறந்துட்டான் போலும். பெண்ணமுதே, நின் பெயர் யாது, தின் நின் ஊர் என்ன, நின் ஊருக்கு போகும் வழின்னு வினவினார். இதெல்லாம் கச்சியப்பர் ரொம்ப பிரமாதமா சொல்றாரு. நிறைய பாடல்கள் சொல்றாரு, ஒரு ரெண்டு மூணு பாடல் சொல்லலாம். நாந்தகம் அணைய உண்கண் நங்கைகள் ஞாலம் தன்னில் ஏந்திழையார்க்கு எல்லாம் இரவியாயிருக்கும் நின்னை பூந்தினை காக்க வைத்து போயினார் புடினன் ஆனோர்க்கு ஆய்ந்திடும் உணர்ச்சி ஒன்றும் அயன்படத்திலன் கொல்னார் என்றான். வாரிரும் கூந்தல் நல்லாய் மதிதளர்வேனுக்கு உந்தன் பேரினை உரைத்தி மற்ற உன் பேரினை உரையாய் என்னின் ஊரினை உரைத்தி ஊரும் உரைத்திட முடியாது என்று சீரியன் சீருக்கு செல்வழி உரைத்தி என்றான். மொழி ஒன்று புகழாயாயின் முறுவலும் புரியாயாயின் விழி ஒன்று நோக்காயாயின் விரகமிக்கு உழல்வேன் உய்யும் வழி ஒன்று காட்டாயாயின் மனமும் சற்று உருகாயாயின் பழி ஒன்று நின்பால் சூழும் பராமுகம் தவிர்தி என்றான். உழைப்படு மெழுகது என்ன உருகியே ஒருத்தி காதல் வலைப்படுகின்றான் போல வருந்தியே இறங்கான் என்றான். கலைப்படு மதிய புத்தேள் கலம் கலம் புனலில் தோன்றி அலைப்படு தன்மை தன்றோ ஆறுமுகன் ஆடல் எல்லாம். இப்படி எந்தை கந்தவேள் உலகநாயகிட்ட உரையாடி கொண்டிருக்கும் பொழுதும் பொழுது வேட்டுவர் தலைவனாய் நம்பி தன் பரிசங்கள் சூழ அங்கு வந்தான். உடனே பெருமான் வேங்கை மரமாய் நின்றார். நம்பி வேங்கை மரத்தை பார்த்தா இது புதிதாக காணப்படுவதால் இதனால் ஏதோ விபரீதம் நேருமோன்னு எண்ணி அதனை வெட்டி விடணும்னு வேடர்கள் சொன்னாங்க. நம்பி வேங்கை மரமான வள்ளியம்மையாருக்கு நிழல் தந்து உதவும்னு விட்டுட்டு போயிட்டான். நம்பி போனோன்னு முருகப்பெருமான் முன்பு போல இளங்குமரனாக தோன்றி, மாதரசே உன்னையே புகழாக வந்திருக்கேன், என்னை மறந்து இன்பம் தருவாய், உன் மீது காதல் கொண்டு என்னை மறுக்காம ஏத்துக்க, உலகமெல்லாம் வணங்கும் உயர் பதவி உனக்கு தருவேன், தாமதிக்காமல் வான்றார்.
Thousand
என் நம்மை வள்ளிநாயகி நாணத்தோடு நின்று, ஐயா நீ நீங்கு உலகம் புற நீங்கள் உலகம் புறக்கும் உயர்குலச் செம்மல், நான் தினைப்புனம் காக்கும் இழிகுலப் பேதை, தாங்கள் என்னை விரும்புவது தகுதி இல்லை, புலி பசித்தா புள்ள திங்கலாமா அப்படின்னு கூறியிருக்கும் போதே நம்பி உடுக்கை முதலை ஒளியோடு அங்கு வந்தான்.
We are not output consumption table.
எம்பிராட்டி நடுங்கி, ஐயா என் தந்தை வர்றார், வேடர்கள் மிகவும் கொடியவர்கள், விரைந்து ஓடி பொழைச்சிக்கோ. ஆனால் முருகப்பெருமான் அதெல்லாம் கேட்காம தவ வேடம் கொண்டு கிழவனார். நம்பி அந்த கிழவரை கண்டு வியந்து நின்றான். பெருமான் அவனை நோக்கி, உனக்கு வெற்றி உண்டாக உனது குலம் தலைத்து ஓங்கு, சிறந்த வளம் பெற்ற வளம் வாழ்த்தி திருநீர் கொடுத்தார். திருநீற்றினை பெருமான் திருக்கரத்தால் பெரும் பேருமிக்க நம்பி அவர் திருவிடல் விழுந்து வணங்கி, சுவாமி இந்த மலையில் நீங்கள் வந்த என்ன காரணம், உமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். பெருமான் குறும்பாக, நம்பி நமது கிழப்பருவம் நீங்கி இளமை அடையவும் உள்ளத்தில் உள்ள மயக்கம் நீங்கவும் இங்குள்ள குமரியில் ஆட வந்தேன்னு அருள் செய்தார். நம்பி உடனே, சுவாமி தாங்கள் கூறிய, அதாவது குமரினா தீர்த்தம், தீர்த்தத்தில் முழுகி சுகமாக இருங்க, எனது குமரியும் இங்கே இருக்கிறா, அவளுக்கு தாங்களும் தாங்களுக்கு அவளும் துணையாக இரு இருப்பீர்கள்னு சொல்லிட்டான். தேனையும் தெனுமாவையும் தந்து, அம்மா இந்த கிழவ முனிவர் உமக்கு துணையாக இருப்பாருன்னு சொல்லி தனது ஊருக்கு போயிட்டான். பிறகு அந்த கிழவர் வள்ளி மிகவும் பசினார். நாயியார் தேனையும் தெனுமாவையும் பழங்களையும் தந்தான். பெருமான் தண்ணீர் தண்ணீர்னா, சுவாமி ஆறு மலை தாண்டி சென்றா ஏழாவது மலை சுனை இருக்குது பரிவாரம்னா நாயிகா. பெருமாள் வழியறிய நீ வழிகாட்டுனா, உலகத்துக்கே வழிகாட்டுற அண்ணலுக்கா வழி தெரியாது. எம்பெருமாட்டியார் வழிகாட்ட சென்று சுனையில நீர் பருகினார் எம்பெருமான். இதுக்கு தத்துவார்த்தம் இருக்கு. வள்ளி பிராட்டியார் பக்குவப்பட்ட ஆன்மா, வேடனாகிய முருகன் ஐம்புலன்களால் அலைக்கழிக்கப்பட்டு நிற்கும் ஆன்மா.
பக்குவப்பட்ட ஆன்மாவை தேடி பக்குவ அனுபவம் பெற பக்குவப்படாத ஆன்மாவாகிய வேடன் வர்றான். அருள் தாகம் மேலிடுது. அந்த தாகத்தை தணிப்பதற்குரிய அருள் நீர் ஆறு ஆதாரங்களாகிய மலையிலும் கடந்து சகசிராரம் என்னும் ஏழாவது மலையை கடந்தாத்தான் அடைந்தாத்தான் அங்கே அமுதமாக விட்டுடுக்கும். அதனை பருகி தாகத்தை தணிச்சு கொள்ளலாம் அப்படின்னு பக்குவப்பட்ட ஆன்மாவாகிய வள்ளி பிராட்டியார் பக்குவப்படாத ஆன்மாவாகிய வேடனுக்கு அறிவுறுத்துறான். ஆன்மா பக்குவப்பட்டு உள்ளதா என்பதை சோதிக்க முருகப்பெருமான் வேடருடையும் கண்டு வந்தார் அப்படின்னு கொள்றதும் ஒரு விதமான பொருத்தம்.
Total total input
அவனெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வள்ளிநகர் வாழ்வேன்னு அடுத்தடிக்கு போகலாம். இன்னைக்கு வள்ளி சன்மார்க்கத்து பூரா பேசியாச்சு. பழனி பெருமானுடைய அருள்.
What you have nine
தவநெறி அப்படின்னா தமது நெறியை சொல்லிக்கொண்டு அவன் ஒன்றுகின்ற நெறியில் வாழ்ந்தவர்கள்.
uh, input output
தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் இருந்த சமணர்கள் தவம் என்று பாயிடுக்கி தலைபறித்து நின்று உண்ணும் அவமொன்று நெறி வீழ்வான் வீழாமே அருளும் என சிவமொன்று நெறின்ற திலகவதியார் பரவ பவமொன்றும் இணைதிருப்பார் திருவுருவம் பற்றுவாருங்கிறார் பெரிய புராணத்தில்.
output wastage
கொல்லாமை என்பதை தமது சமண நெறியாக இருந்தபோதும் கொல்லுவதையே மேற்கொண்டு வாழ்ந்தவர்கள் அந்த காலத்து தமிழ்நாட்டு சமணர்கள். கொல்லாமை மறைந்து உரையும் அமன் சமயம்னு தெய்வ தெய்வ சேக்கிழார் பாடுறார். அந்த சமணனுடைய கதையெல்லாம் நமக்கு தெரியும், அதை சொல்றார். அடுத்தது அடையவர் செல்வம் அடரடி செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாள்.
zero.
பகைவர்களாகிய அசுரர்களின் செல்வம் அனைத்தும் கடல்ல மூழ்கி அழியும்படி செய்தவர் முருகப்பெருமான்.
It's uh, forty two
மகேந்திரபுரியை மண்ணை விழுங்குவது போல விளங்குமாறு கருணை கடலாகிய முருகப்பெருமான் பணிக்க கடலரசனான வருணும் அப்படியே செய்தான்கிறது கந்தபுராணம். கருணை அம்கடல் ஆகியோன் க கனைகடற்கு இரையாகும் வருணன் மாமுகம் நோக்கியே வெய்யசூர் வைகுற்ற முரணுறும் திரள் மகேந்திர நகரினை முடிவு எல்லை தரணி ஆம் என உண்குதி ஒல்லையில் தணிந்தன அப்படின்னு சொன்ன மாத்திரத்தை ஜலபதி விடுமிது என்ற இசைவுற்று துன்று பல்துயிர் தம்மோடு மகேந்திரத்து தொல்லூரை அன்று வன்மை சேர் புணரியுள் அழுத்தினன் அவனிக்கீழ் நின்று மாயவன் அடு உலகு உண்டிடு நெறியே போன்கிறார்.
But whether they go uh, it is input and so they need the input
இந்த பல பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா திருவடி இன்பத்தை அடியனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் பழ வெள்ளிகரத்தமர்ந்த பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சம் சம் முருகாச்சலம்.
Journal of Cleaner Production Lab.